ஈரான் மேல் ஏன் இத்தனை கடுங்கோபம் மேற்கத்திய நாடுகளுக்கு? அதாவது இந்த வளைகுடா பிராந்தியத்தில் வந்து ஒரு நாடு வந்துடக்கூடாது, ஒரு முஸ்லீம் நாடு ஸ்ட்ராங்காக இருந்துடக்கூடாது, இருந்தால் அவர்கள் கொள்ளையடிக்க முடியாது. இதுதான் அவர்களுடைய பிளான். அதனால தான் வந்து அவர்கள் ஈரானை சுற்றி சுற்றி வட்டம் அடிக்கிறாங்க. அதில் பாருங்கள், ஈரானின் இதயத்திற்குள் ஊடுருவி சென்ற உளவாளி முக்கிய பிரமுகர்களை அவர்களின் மனைவியின் நாக்குகளால் படுகொலை செய்தார். பிரெஞ்சு பெண் கேத்தரின் ஃபெரஷக் தன்னை ஒரு முஸ்லீம் என்று கூறிக்கொண்டு வெளிப்படையாக சியா மதத்திற்கு மாறி புரட்சியை புக புகழ்ந்து எழுதி சட்ட வல்லுநரின் ஆட்சியை பாதுகாத்தார். ஆனால் அவரது கட்டுரைகள் ஈரானிய உச்ச தலைவர் அலி கொமேனி வலைத்தளத்தில் தோன்றும் வரை. ஆனால் முகமூடிக்கு பின்னால் மொசாட்டின் கண்கள் உள்ளிருந்து பார்த்து கொண்டிருந்தன. கேத்தரின் ஒரு பாரம்பரிய உளவாளியாக ஈரானுக்குள் நுழையவில்லை. மாறாக ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர் மற்றும் சிந்தனையாளராக இருந்தார். அவர் அரசியல்வாதிகளுடன் நெருங்கி பழகினார். புரட்சிகர காவல் படையுடன் அமர்ந்தார். இப்ராஹிம் ரைசியை சந்தித்தார். மேலும் பத்திரிகை ஆராய்ச்சி என்ற போர்வையில் உணர்திறன் வாய்ந்த பகுதிகளுக்கு சென்றார். ஆனால் மிகவும் ஆபத்தான விஷயம் என்னவென்றால், பெண்கள் அவர் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள் மற்றும் அறிஞர்களின் மனைவிகளுடன் நெருங்கி பழகினார். அவர்களுடன் ஆழமான உறவுகளை வளர்த்து கொண்டார். மேலும் அவர்கள் ஒருவராக இருப்பது போல் அவர்களை நம்ப வைத்தார். அவர்கள் அவரிடம் தங்கள் கணவர்கள் வசிக்கும் இடங்கள், பயண அட்டவணைகள், நடமாட்டம் மற்றும் அன்றாட வாழ்க்கையின் விவரங்கள் பற்றி சுதந்திரமாக பேசினர். ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு தகவலும் அனுப்பப்பட்டது. இந்த தகவலுடன் அவர்களின் சில இடங்கள் துல்லியமாக கண்டறியப்பட்டன. மேலும் படுகொலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்தன. பெண்களின் மனதில் மேலும் அவர்களின் கணவர்களின் கொலைக்கு வழிவகுக்கும் என்று அவளுக்கு தெரியாத அப்பாவி வார்த்தைகளுடன். அவளை சுற்றி சந்தேகம் பரவத் தொடங்கிய போது கதவுகள் மூடப்படுவதற்கு முன்பே அவள் ஈரானை விட்டு வெளியேறினாள். ஆனால் அவள் தனது பணி பணியை முழுமையான வெற்றியுடன் முடித்து ஈரானுக்கு வ வலிமிகுந்த அடிகளை சமாளிக்க பங்களித்தாள். எப்படி வந்து பிளான் பண்ணி செய்கிறானுங்க பாருங்கள். இஸ்ரேலாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இது மாதிரி வெள்ளைக்கார பெண்களெல்லாம் அங்கே வந்து இஸ்லாத்தை ஏற்கிறது மாதிரி நடிக்க வச்சு அதன் மூலம் அந்த பெண்களின் உறவினர்கள் யார், கணவர்கள் யார், அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, இந்த செய்திகள் எல்லாம் நோட் பண்ணி அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறா. இதெல்லாம் தெரியாமல் ஈரானும் கவனிக்காமல் சற்று கவனிக்க கவனம் குறைவாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரையும் நம்பிட வேண்டியது தானே. உலகத்தில் நம்பிக்கையில் தானே வாழ்க்கையை ஓடுது.
ஆனால் அவர்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, இந்த மாதிரியான கொலைகள் நடத்திட்டாக்க ஈரானை சுத்தமாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே வந்து வரிசையாக ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆள் போயிட்டாப்லையா அடுத்தாப்புல அடுத்த இதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க இங்கே ஆளுங்க எல்லாம் வந்து க நல்லா கற்றறிந்த மேதாவிகள். அதான் உலகமே இன்றைக்கி ஆச்சரியமாக பார்க்குது. இது மாதிரி மிசைல்களை வந்து மற்ற நாடுகள்கிட்ட கூட கிடையாது. இவன் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வரானே எப்படி, இந்த ஆய்வுகள்லாம் எங்கேருந்து இவனுக்கு கிடைச்சது அப்படின்னு போட்டு மண்டை போட்டு பிச்சுக்கிறானுங்க. அதனால தான் இஸ்ரேல் பயந்து போய் இவன் மேலே மேலே விட்டாக்க உலகத்தையே ஆண்டுருவான், விடக்கூடாது, ஒரு முஸ்லீம் கையில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் திடீர்னு போய் தாக்குனது. இதில் வந்து ட்ரம்ப்புக்கே உட உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க சில பேர். ட்ரம்ப்போட அனுமதி வந்து அதிகமாக வாங்காமலே இது வந்து தன்னிச்சையாக செயல்பட்டிருக்கிறாப்புல அப்படிங்கிறது மாதிரியும் பல பிரச்சனைகள் வருது. ஏன்னா ட்ரம்ப் இப்போ வந்து கையை வைக்க வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவன் கொஞ்சம் அவசரப்பட்டான். அதாவது ஈரானுடைய அந்த ஆளுமையை வந்து கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டானுங்க எல்லாருமே. இந்த அளவு தாக்குவாங்க, இந்த அளவு இஸ்ரேல் வந்து துவம்சம் பண்ணுவான், ஏன்னா அவன் நாட்டை காப்பாற்றிக்கிறதுக்காக அவன் கொஞ்சம் உள்வாங்குவான்னு நினச்சாங்க. அது க கடைசியில் என்னென்னா காட்டு நீராக போயிடுச்சு. இன்றைக்கி இஸ்ரேலியுடைய நகரங்கள் ஃபுல்லாக எலும்பு கூடுகளாக காட்சி அமைக்கிறத க பார்க்குறப்போ எத்தனை கோடி டாலர்கள் கொள்ளையடித்து, அதாவது ஐரோப்பிய நாடுகள்கிட்டேருந்து அம் அரபு நாடுகள்கிட்டேருந்து கொள்ளையடிச்சு சேர்த்த காசெல்லாம் போச்சு இன்றைக்கி இஸ்ரேலுக்கு. இந்த வந்து இதுலேருந்து மீள்றதுக்கு இனிமேல் பிச்சை தான் எடுக்கணும். இதே ஏற்கனவே பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவன் தான் அதே மாதிரி பிச்சை எடுக்க திரும்பவும் ஆரம்பிப்பான். இது மாதிரி ஏதோ முடிஞ்சு போச்சு, நீங்கள் தான் உதவி செஞ்சால் தான் எங்களால் முடியும். ஆனால் இங்கே வந்து ஒரு கள்ள குழந்தை இருக்கணும், இங்கே ஒரு மிரட்டுறதுக்கு ஒரு அடியாள் இருக்கணும் ஐரோப்பிய நாடுகளுக்கு. ஏன்னா வளைகுடாவில் தான் செல்வம் கொட்டி கிடக்குது. இனிமேல் போய் நாட்டெல்லாம் பிடிச்சி பழைய மாதிரி சுரண்டெல்லாம் முடியாது. இது மாதிரி ஒரு பேட்டை ரவுடி ஒன்று உண்டாக்கி அது மூலம் நம்ம வந்து வசூல் பண்ணணும், காசு வசூல் பண்ணோன்னாக்க இஸ்ரேல் மாதிரி ஒரு கள்ள குழந்தை அங்கே இருக்கணும். அதற்காக என்னென்னலாம் பொய்களை பேசுவானுங்க, என்னென்னலாம் ட்ராமா ஆடுவானுங்கன்னு நமக்கு சொல்ல முடியாது. இப்போ இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முடிச்சிருவானுங்க. இஸ்ரேல் முழுசாக முடிஞ்சிடும். ஆக சமாதானத்துக்கு வந்து ஈரானை வந்து ஓரளவு சம்மதிக்க வச்சுருவாங்க. இப்போ ஈரான் த தப்பிச்சுக்கிட்டுறோம், இஸ்ரேல் சுத்தமாக அழிஞ்சு போச்சு, முக்கால்வாசி அழிஞ்சாச்சு. அவனுடைய அணு அணு அதாவது ஆய்வு மையங்கள் என்னென்னலாம் இருந்துச்சோ அத்தனையும் அன்றைக்கி போட்டு தாக்கிட்டான். நீ வந்து ஒரு பத்து பேர் முக்கியமான சயின்டிஸ்டில் தானே கொன்ன, நீ இத்தனை வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நீ சே அதாவது சிறுக சிறுக சேமித்து வச்ச அத்தனையும் இன்றைக்கி க்ளோஸ் ஆகிடுச்சு. இனி வருங்காலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.